Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு வாழ்ந்த ஒரு மனிதனின் அற்புதமான ஒரு மனிதர், அவர் பேர் சொன்னாவே அனைவர் ஒரு போற்றக்கூடிய ஒரு மனிதராக இருந்து வாழ்ந்து நம்மளை விட்டு மறைந்த ஒரு மனிதராக திகழ்ந்து கொண்டிருந்த நடிகர் ராஜேஷ் அவர்களோட ஜாதகத்தை, அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் அனைவரும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அது இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு நிகழ்வு கொடுத்திருக்குது என்பதை அவர் ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் அது இந்த தருணத்தில். ஏன் என்றால் அவர் ஜாதகத்தை பார்க்கறதுன்னு கேட்டீங்கன்னா, பல நிகழ்ச்சிகளில் நடிகர் ராஜேஷ் அவர்கள் ஜாதகம் உண்மை, ஜோதிடம் உண்மை அப்படிங்கிற ஒரு நிகழ்வை பல பேர் மத்தியில் பகிரங்கமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவர் கிறிஸ்துவ மதத்தில் பிறந்தாலும், அதாவது கிறிஸ்துவராக இருந்தா கூட அந்த மதத்தை பின்பற்றி கூட பெருசா எங்கேயுமே அதிகம் பேசலைன்னு தான் என்னோட கருத்து. ஆனா நம்மளோட ஆன்மீக ரீதியான கருத்துக்களை நிறைய பக்கம் அவர் நடித்த படங்கள்லாம் கூட சாமி படங்கள் அதிகம் நடிச்சிருக்காரு, பக்தி படங்கள் அதிகம் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு தன்மை. இந்து மதத்தை அதிகமா பின்பற்றக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜோதிட சாஸ்திரத்தை முழுமையாக நேசித்த ஒரு மனிதரோட ஜாதகத்தை, அதாவது நானும் எனக்கு இந்த ஜோதிடம் ரொம்ப பிடிக்குங்க, எனக்கும் என்னை இந்த ஜோதிடத்துக்குள்ள என்னை இழுத்துட்டு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை தான். அவரும் ஜோதிடத்தை வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தனால அவரோட ஜாதகத்தை நம்மளும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தருவாயில் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம நேயர்கள்லாம் இந்த பராசர யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாமே எப்பொழுதும் ஒரு அனுபவ ஜாதகத்தை தான் நான் பதிவிட்டு ஒரு கருத்தை சொல்லிட்டு இருப்பேன். அது மாதிரி இவர் ஜோதிடத்தை மிக ஆழமாக நேசிக்கக்கூடிய மனிதர். அதே மாதிரி ஜோதிடம் உண்மை என்று பல பேர்த்துக்கு முன்னாடி சொல்லக்கூடிய ஒரு மனிதராக இருந்தால் அதுக்கு உண்டான கருத்துக்களை முன்வைப்பார்னு வச்சுங்களேன். ஜோதிடம் எப்படி உண்மையாக கருதப்பட்டுச்சு, அதோட தாற்பயம் என்ன அப்படிங்கிற ஒரு மூல நூல் ஆதாரம், நாடி ஜோதிடத்தை பத்திலாம் அவரு நாடி ஜோதிடத்தை பார்த்த ஒரு விஷயத்துல நம்மளிடத்தில் நிறைய பகிர்ந்து இருக்காரு. அதே மாதிரி அவரோட ஜாதகம், அவரோட நிலைப்பாட்டையும் அடிக்கடி இந்த யூடியூப் சேனல் வழியாக பதிவிட்டுருக்காரு. பொதுநல ஒரு விஷயத்துக்கு கேட்கும்போது கருத்தையெல்லாம் பதிவிடுவாரு. யாரையும் அவைச்சொல் சொல்லாம பேசக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்தார், வாழ்ந்து நம்மளை விட்டு மறைந்தார் அப்படிங்கிற ஒரு தன்மையில அவர் மறையவில்லை, வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாருங்கிறது என்னோட ஒரு கருத்தாகும்னு வச்சுங்களேன். ஏன்னா அவரோட புகழ் பேசிக்கொண்டே தானே இருக்கிறோம், இப்போ அவரை பத்தி நம்ம பேசிக்கொண்டு தானே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் அவர் நம்ம மனசுல இருக்காரு பாருங்க. யாரெல்லாம் ஒருவர் மனசை ஆளுகிறாரோ அவரெல்லாம் அந்த பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு உண்மையான நிலைப்பாடுன்னு வச்சுங்களேன். அதுக்காக இந்த கருத்தை சொல்லுகிறேன். அப்ப இவர் பிறந்த ஒரு நேரத்தை பார்க்கும்போது 10 மணி 3 நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு. மன்னார்குடியில் பிறந்திருக்கார். இவர் பிறந்த ஊர் வந்து மன்னார்குடியில் பிறந்த இரவு பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன். அதாவது தேதி 20/12/1949 பிறந்திருக்காரு. இவர் வந்து இறக்கும் போது வயசு என்று பார்க்கும்போது 75 வயசு ஆயிடுச்சுங்க. 75 வயசு 5 மாசம் 8 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவர் இறந்தார். இவர் இறந்த காலம் 29/5/2025 இறந்திருக்கார். இன்றைக்கு ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது எனக்கு கிடைக்க பிரபஞ்சம் கொடுத்த நேரத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டா 1 மணிங்க. 5/6 ஜூன் மாசம் 5/6/2025 இவர் ஜாதகத்தை நான் ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு தன்மை, அது உங்களிடத்தில் பேசக்கூடிய ஒரு தன்மையாக எனக்கு இந்த நேரங்கள் பிரபஞ்சம் கொடுத்துருக்குன்னு வச்சுங்களேன். இவர் ஜாதகத்தை போட்டா நமக்கு எதாவது கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இவர் ஜோதிடத்தையும் சரி, மக்களையும் சரி, ஒரு நடிப்பையும் சரி, அனைத்து துறைகளையும் ரொம்ப நேசிச்ச ஒரு மனிதர். ஒரு மனிதர் எப்படி இத்தனை துறையிலும் ஒரு நல்ல பேர் என்பதற்காக இந்த ஜாதகம் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுக்காக ஒரு ஆய்வு தான் வச்சுங்களேன். ஆராய்ச்சி. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். ஒரு ஜாதகம் பலன் எடுக்கிறதுக்கு, பலன் சொல்வதற்கு, ஒரு பலாபலன் எப்படி எடுக்கலாம், எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன், அந்த பலன் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது என்பதற்காக அந்த ஜாதகத்தை பதிவிடுகிறேன்னு வச்சுங்களேன். இவர் சிம்ம லக்கினத்தில் பிறந்தார். சிம்ம லக்கினம் தனுசு ராசி. சிம்ம லக்கினத்திலே சனி பகவான் வேற லக்கினத்திலே இருக்கார். சனி லக்கினத்தில் இருந்தால் எதுலையுமே நிறுத்தி நிதானிச்சு செய்யக்கூடிய மனிதராக இருக்கும். அவசரப்பட மாட்டாங்க, எதுக்குமே வேகமா போக மாட்டாங்க, அவசரப்பட மாட்டாங்க. ராஜேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நடிகர் ராஜேஷ் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு நிதானமாக, நடிப்பை கூட வேகமா கூட நடிக்க மாட்டார். நிறுத்தி நிதானமா நடிக்கக்கூடிய ஒரு மனிதராக அவரோட செயல்பாடுகள் எப்பொழுதுமே ரொம்ப பாசிட்டிவா செய்ய மாட்டாராம், ரொம்ப கரெக்டா செய்யக்கூடிய ஒரு மனிதர். அதே மாதிரி அவர் எதையுமே நிறுத்தி நிதானிச்சு செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஏன்னு கேட்டா சனி பகவான் லக்கணத்துல இருக்கார். சூரியனோட வீட்டுல சனி இருக்கும்போது வேகத்தன்மையை குறைச்சிருவாங்க அப்படிங்கிற தன்மை. இவரோட வேகத்தன்மையை நிதானிச்சு செயல்படக்கூடிய, ஏன்னா சனி என்பது ஒரு நிதானிக்கக்கூடிய கிரகம், எதையும் அலசி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய கிரகமே சனிதான். அப்ப அந்த சனி பகவான் இவரோட ஜாதகத்தில் லக்கணம் என்று சொல்லக்கூடிய உயிர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு 6க்கும் 7ஆம் ஆதிபத்தியத்தை பெற்றக்கூடியவராக லக்கணத்திலே இருக்கார். அப்ப இவரோட நிறமும் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப வெள்ளையும் கிடையாது, ரொம்ப கருப்பும் கிடையாது, கரெக்டான நிறம் தான். சனி இருந்தா ஒரு கருப்புன்னு சொல்லுவோம். அப்ப அந்த கருப்பு சார்ந்த ஒரு மாநிறம் தான் இவரோட கலரும் பார்க்கும்போது. அப்ப ஐயாவோட ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, சிம்ம லக்கணத்துல பிறந்து இவர் ஆரம்ப கால தசா என்று பார்க்கும்போது சுக்கிர மகா திசை. ஏன்னா பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தால் 14 வருஷம் ஒரு நாள் 4 ஒரு மாசம் 4 நாள் இருப்புன்னு வச்சுங்களேன். அப்ப இவர் பிறந்த சுக்கிர மகா திசை, இவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் யார் என்று பார்க்கும்போது 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு சுக்கிர பகவான் ஜாதகத்தில் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்காங்க. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 6ஆம் இடத்துல, அதாவது ராசிக்கு சாரம் கொடுத்தவர், அதாவது சந்திரனுக்கு சாரம் கொடுத்த ஒரு கிரகம் லக்கணத்துக்கு ஆறில் போய் மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. அது அஷ்டமாதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்குது. ஆனா இவர் வந்து கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல நடிப்பு வெளிக்காட்டினார், நல்லா நடித்து தன்னோட யார் என்பதை நிரூபணம் செய்தார் என்பது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தங்கமான எப்படிங்க, சுக்கிரன் மறைஞ்சா எப்படிங்க நடிக்க முடியும் அப்படின்னு கூட கேட்கலாங்க. ஆனா இவருக்கு அந்த சுக்கிர பகவான் ஆறில் இருந்தாலும் அஷ்டமாதிபதியோட சேர்க்கைங்க, விபரீத யோகம். அதாவது சினிமாவில் ஒரு திடீர்னு ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும் மாதிரி இவர் ஒரு யோகத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த சுக்கிரன் குரு சேர்க்கப்பட்டிருக்கும் போது எந்த ஒரு நடிப்பு ஒரு நடிகர் ஒரு கௌரவமான ஒரு நடிப்பை நடிக்கக்கூடிய ஒரு மனிதராக திகழ்ந்தார் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக இவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது சுக்கிர மகாதிசை, சூரிய மகாதிசை 6 வருஷம், அதே மாதிரி சந்திர மகாதிசை 10 வருஷம். இவர் ராகு திசையில தான் அந்த சினிமா துறைக்கு வந்தார். ராகு திசைனா இவருக்கு 37 வயசுக்கு அப்புறம் ராகு மகாதிசை, ராகு மகாதிசை, குரு மகாதிசையெல்லாம் இவருக்கு வந்து அந்த சினிமா, ஏன்னா ராகு என்றாவே ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அப்ப அந்த படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ராகு மகாதிசை தான் கொடுத்தது. சுக்கிர மகாதிசை இவருக்கு ஆரம்ப காலத்திலேயே அது முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த ராகு பகவான் இவருக்கு அந்த நடிப்புக்கு போகக்கூடிய ஒரு தன்மை. ராகு ஏன்னா இவரோட ஜாதகத்தில் சிம்ம லக்னத்துக்கு ராகு பகவான் எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவர் ராகு எங்க இருக்கான்னா அஷ்டமத்தில், அதாவது 8ஆம் இடத்தில். 8ஆம் இடம்னா இவருக்கு மீனம் தான் 8ஆம் இடம். சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு மீனம் 8ஆம் இடம் வரக்கூடிய ராகு பகவான் வந்து ரேவதியோட சாரம் 2க்கு 11 கூடிய சாரத்தை பெற்று அவர் வந்து அஷ்டமத்தில் உட்கார்ந்துருக்கனால இவருக்கு அந்த எதையுமே புரிஞ்சு நடிக்கணும், புரிஞ்சு செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த செயல்பாட்டை அந்த ராகு பகவான் இவருக்கு அந்த 18 ஆண்டு காலம் தசா காலங்கள். அதனாலதான் அந்த ராகு அஷ்டமத்தில் உட்கார்ந்தனால இவர் 40 வயசுல வந்து இவருக்கு வந்து சமாதி கல்லறை கட்டிக்கிட்டார். அதாவது கல்லறை, நம்ம வந்து சமாதின்னு சொல்றோம், அவங்க வந்து கல்லறைன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லறையை வந்து அவங்க பாரம்பரிய முறைப்படி கட்டிக்கிட்ட மாதிரி அந்த காலகட்டத்தில் இவரு அந்த அந்த 40 வயசு ராகு திசை பாருங்க, அஷ்டமத்துல உட்கார்ந்து திசை நடத்துது. ராகு சுய புத்தியிலே இவருக்கு தனக்குத்தானே கல்லறை அமைத்து கொண்ட ஒரு மா மனிதராக அவர் நிறைய இதுல வந்து பேட்டியை கொடுத்திருக்காரு. இப்பதான் அதெல்லாம் நான் பாக்குறேன்னு வச்சுக்கலேன். ஏன் இதுக்கெல்லாம் அவர் கொடுத்தாருன்னா, அந்த ராகு மகா திசை ஆரம்பிக்கும் போது அந்த சுய புத்தி, அது அது கர்மகாரனோட அந்த நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடிய தன்மை சனி லக்கணத்திலே உட்கார்ந்துருக்குதுல்ல, அப்ப கர்மாவின் பலனை முன்னாடி தீர்மானிக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா பிறப்பு இறப்பு என்பது இறைவனோட செயல், நிகழ்காலம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குது. அதுவும் இறைவனோட செயல் தான் நிகழ்காலமும். அது எந்த மாதிரி நடக்கும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு நம்ம கிட்ட இருக்குது. ஆனா இறப்பும் பிறப்பும் வந்து இறைவன்கிட்ட தான் இருக்குது. அவர் எப்ப வேணாலும் அதை வந்து அவர் கொடுக்கவும் முடியும், எடுத்துக்கவும் முடியும். அப்ப அந்த ராகு மகாதசையில அதை அமைச்சுக்கிட்டாரு. குரு மகாதசையில நல்ல ஒரு ஆன்மீக நிகழ்வுக்கு வந்தார். ஏன் குரு மகாதசை ஆன்மீக நிகழ்வுக்கு வந்தார் என்று பார்க்கும்போது, குரு வந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து ஒரு 16 வருஷ காலம், 16 வருஷ காலம்னா ராகு மகாதிசை இந்த ஜாதகத்துக்கு ஒரு 50 வயசு வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 54 வயசு, அதாவது 37 வருஷம் வந்து செவ்வாய் திசை 37 வயசு வரைக்கும் செவ்வாய் திசைங்க. ராகு 37 ஒரு 18 பார்த்துங்க. அதாவது இவருக்கு வந்து 55 வயசு வரைக்கும் ராகு மகாதசை இருக்குது. அதுக்கப்புறம் குரு மகாதசை. இந்த குரு மகாதசையை பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு ஆன்மீகத்துக்கு, அதாவது ஆன்மீகத்தோட நிலைப்பாட்டை பேசக்கூடிய தன்மையும் இந்த ஜாதகத்துக்கு அது முழுமையாக கொடுத்தது. எப்படி கொடுத்துன்னு பார்த்தா, குரு இந்த ஜாதகத்துக்கு என்னவா வர்றான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு 6ஆம் இடத்த அதிபதி, ஐந்த பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய, நம்ம பூர்வ புண்ணியம் குலதெய்வத்தை சொல்லக்கூடிய தன்மை, அந்த குலதெய்வமும் அஷ்டமாதிபதியும் வரக்கூடிய குரு பகவான் தன் ஸ்தானத்துக்கு 6ஆம் இடத்தில், லக்கணத்துக்கு 6ஆம் இடம், சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறனால வாக்குஸ்தானம், சந்திரனுக்கு 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்து அதிபதி. அதே மாதிரி லக்கணத்துக்கு 2ஆம் இடம் வாக்குஸ்தான அதிபதி. பாருங்க, செவ்வாய் கேது சேர்ந்தா ஞானமான பேச்சு, இவருக்கு ஞானத்தை அருளிய பேச்சு, ஞான போதகத்தை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதராக இவரோட பேச்சு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த குரு மகா திசையில் ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் தன்னைத்தானே நிறுவனம் பண்ணக்கூடிய ஒரு மனிதராக, அதே மாதிரி ஒரு இப்ப யூடியூப் சேனல்ல அவர் வந்து அதிக அளவில் இந்த ஜோதிட பேட்டி நிறைய மனிதர்கள் நிறைய ஜோதிடர்களை சந்திச்சு அவங்ககிட்டலாம் ஒரு ஜோதிட தொடர்பை எல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு அவங்ககிட்ட ஜோதிட விஷயங்கள்லாம் நிறைய நமக்கு வாங்கி மக்களுக்கு கொடுத்தார். அதாவது இவர் எடுத்துக்கிட்டாரு நமக்கு தெரியாதுங்க, மக்களுக்கு நிறைய விஷயத்தை இவர் கொடுத்தார், அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இவரோட ஜாதகம் இந்த காலகட்டத்தை, இந்த தசா காலங்கள் குரு மகாதிசை இவருக்கு நல்ல ஒரு நிலைப்பாட்டை 72 வயசு வரைக்கும் குரு மகாதிசைங்க இந்த ஜாதகம். இப்ப இவர் இறந்த நேரத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, இறந்த காலத்தில் என்ன தசா நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, இறந்த காலத்தில் நடந்த தசா காலங்கள் என்று பார்க்கும்போது இவருக்கு கரெக்டா சனி மகாதசை ஆரம்பிச்சதுங்க. சனி மகாதசை சுய புத்தி ஒண்ணுமே பண்ணல இவருக்கு, நல்லா இருந்துச்சு. அதாவது இவருக்கு சனி மகாதசையில் வந்து ஒரு சனி மகா, ஏன்னா ஒரு தசை ஆரம்பிக்கும் போது சுய புத்தி வந்து கெடுத்துருங்க. சுய புத்தி இவருக்கு வந்து பெருசா ஒண்ணும் கெடுக்கல. ஆனா அடுத்த வரக்கூடிய புத்தி இவருக்கு வந்து அவயோகத்தை செய்யக்கூடிய கிரகமாக கூட இல்லைங்க, யோகத்தை செய்யக்கூடிய கிரகமாக புதன் பகவான் இருக்கார். அவர் புதன் பகவானை போல சனி மகா திசையில் புதன் புத்திங்கிறது யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். ஆனா அவர் வந்து அவயோகத்தை கொடுத்துட்டார். அதாவது இப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்தை விட்டு போறது வந்து அவயோகம் இல்லை, யோகம் தான் என்னை பொறுத்த அளவுக்கு. இருக்கிற வரைக்கும் தான் அவயோகம். ஏன்னா பல கஷ்டத்தெல்லாம் படணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனா மனிதன் வந்து அவர் வந்து நிறைய கருத்துக்களை, அதாவது ஒரு நம்ம ஒரு கருத்தையெல்லாம் சொல்லுவோம். ஒரு இவரோட சம்சாரம் பிரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு அனாதையா தான் வாழ்ந்தேன், அனாதையா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் கேட்கும்போது ஒரு மனிதனுக்கு வந்து சம்சாரம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவரோட பேட்டியில் கொடுத்துருக்காருன்னு வச்சுங்களேன். சம்சாரம் போயிட்டா சகலமும் போனது, சம்சாரம் போயிட்டா ஒரு ஆண் அனாதை, அதாவது கணவர் இருந்துட்டா கூட பெண் அனாதை கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மையை அழகாக விளக்கி இருப்பாருன்னு வச்சுங்களேன். இவர் அந்த ஒரு உண்மையான வாழ்ந்த ஒரு நிலைப்பாட்டால் அடிக்கடி நமக்கு நிறைய பகிர்ந்திருக்காரு. அப்ப அந்த சனி மகா தசையில புதன் புத்தி சந்திரனோட அந்தரத்தில் இவர் வந்து தன்னோட உயிர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு பிரிஞ்சுது. ஏன் அது பிரிஞ்சுதுன்னு பார்த்தா, சனி பகவான் லக்கணத்துல உட்கார்ந்து தசையை நடத்துறார். யாரோட சாரத்தை வாங்கி? சுக்கிரனோட சாரத்தை பெற்று, அதாவது சனி பகவான் வந்து பூரம் நட்சத்திரத்தோட சாரத்தை பெற்று மாரகாதிபதி. ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு மாரகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் தான். அவரோட சாரத்தை பெற்று 3க்கு 10 கூடிய அதிபதியோட சாரத்தை பெற்று சனி பகவான் தசையை நடத்தியிருக்காரு. அப்ப புத்தின்னு பார்க்கும்போது புதன் புத்தி ரெண்டாம் இடம் தான் பொது மாரகத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த ரெண்டாம் இடம் புதனோட புத்தியில 12ஆம் இடம் விரயம் என்று சொல்லக்கூடிய இடம் சந்திரனோட அந்தரத்தில் இவரு இந்த பிரபஞ்சத்தை விட்டு இவரோட உயிர் பிரிஞ்சுது அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த கிரகங்கள் நமக்கு சொல்லுது. அப்ப இந்த கிரகங்கள் ஏன் இதுல முன்னாடி நீங்க சொல்லலாமே அப்படிங்கிறதா, அதாவது ஒரு ஜோதிடர்களுக்கு எப்பவுமே ஒரு அனுமானிக்கக்கூடிய திறன் தான் உண்டு. அவரே இதை அனுமானிச்சிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம்னு வச்சுங்களேன். இருந்தாலும் அவர் வந்து வாழ்ந்த காலங்கள் 75 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கார். இதே ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் என்னை பொறுத்தளவுக்கு. இந்த ராசி இந்த லக்கணத்துல பிறந்தவங்க இந்த வயசு வரைக்கும் நல்ல பேரோட வாழ்ந்திருக்கார். நல்ல பேரு, இந்த பிரபஞ்சத்திலோட இவரோட பேர் புகழ் என்றைக்கும் அழியாத மாதிரி ஒரு நல்ல ஒரு புகழோடும், அதே மாதிரி இவரோட பேச்சுக்கள் என்று பார்க்கும்போது தரமான பேச்சுக்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஒரு ஆழ்மனம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் 5ஆம் இடங்க. இவருக்கு பாருங்க, பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவான் லக்னாதிபதி போய் பூர்வ புண்ணியத்துல இருக்கார். அங்க ஆறு சந்திரனோட சேர்க்கை பெற்று புதனோட சேர்க்கை பெற்று இருக்காங்க. அப்ப சந்திரன், சூரியன், புதன் இந்த 3 கிரகம் சேர்க்கை பெற்று 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்துல தன்னோட புத்தியை ஒழுங்காக சீராக நடத்தக்கூடிய ஒரு மனிதராகவும் நல்ல ஒரு பேச்சை பேசக்கூடிய மனிதராக. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா கோபமா பேசுவாங்க, சண்டைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடம் ஞானக்காரனோட சேர்ந்தனால ஞானமான பேச்சு போதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவருக்கு அது உண்டாச்சு. அந்த கிரகங்கள் இது ஏற்படுத்துச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை சனி லக்கணத்துல இருந்தனால இவர் எல்லாத்துலயும் ஒரு நல்ல ஒரு தன்மையை இவருக்கு கொடுத்துச்சு. ஏன்னா சனி என்பது வேகத்தை கொடுக்காதுங்க, நிறுத்தி நிதானிச்சு செய்யக்கூடிய ஒரு மந்த தன்மையை கொடுத்தாலும் மனிதர் வந்து அதை நல்ல நல்ல சிந்தனையோடு, நல்ல அறிவாற்றலோடு, நல்ல தெய்வீகத்தோட ஒரு ஆற்றலோட, நல்ல மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு போதிக்கும் தன்மையெல்லாம் அறிவுள்ள செய்திகளை மற்றவங்களுக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி ஜோதிடத்துக்கு நிறைய விஷயங்களை இவர் வந்து ஜோதிடத்தில் வந்து நிறைய சம்பந்தப்பட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு ஜாதகம் கூட இவர் பார்க்க மாட்டாராம். இவர் வந்து ஜாதகம் பார்க்குற என் வேலை கிடையாதுங்க, நான் ஜோதிடத்தை உண்மை என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், ஜோதிடம் உண்மைதான் அப்படிங்கிற நிரூபணம் கூட செஞ்சுட்டாரு ஒரு நிறைய இடத்துல. அதுக்கு உண்மையான நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மனிதர், இந்த ஜோதிடத்தை நேசிச்சவர், ஜோதிடம் உண்மை என்று மக்கள் பத்தியில் பேசினவர். அவரோட ஜாதகத்தில் புதன் யோகியாக வந்து அந்த புதன் திரிகோணத்திலிருந்து சூரியனோட சேர்க்கை பெற்றதுனால இந்த ஜோதிடத்தில் ஒரு பிரகாசம் அடைஞ்சார், பிரகாசமான ஒரு தன்மையை ஏற்படுத்துச்சு இவருக்கு. அப்ப இந்த நிலைக்கு என்ன காரணம் பார்த்தா சூரியனும் சந்திரனும் சேர்க்கை பெற்று புதனோட இருந்தனால எழுத்துத்துறை, அதாவது பேச்சுத்துறை, கவிதைத்துறை, இந்த மாதிரி கவிதை எழுதுற தன்மை, மற்றவங்களை புரிஞ்சு பேசக்கூடிய தன்மை, ஆன்மீகம், இதுல எல்லாத்துலேயும் ஒரு ஜனரஞ்சமாக இவர் நடந்தக்கூடிய தன்மை இருந்தாலும் கடைசி காலத்தை வந்து ஒரு ஜோதிடத்துக்கு அர்ப்பணிச்சார். நடிப்புத்துறையோட கடைசியில் வந்து ஒரு ஜோதிடத்துக்கு அர்ப்பணிச்சார். ராகு திசையில எல்லாம் நடிப்புல நல்லா வந்துட்டார். நடிப்பு ராகு திசை அவர் கொடுத்துச்சு. ஆனா குரு திசை வரும்போது தாங்க இவர் ஜோதிடத்துக்குள்ளே தன்னை அர்ப்பணிச்சு ஆன்மீக வழியில் இவரோட தன்மைகள் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா இவரோட தன்மையை வெளிக்காட்டினார். அதே மாதிரி ஜோதிடத்தை அதிக அளவில் பேசினார். ஜோதிடர்களோட அதிக நட்பு வட்டாரம் வச்சு ஜோதிடத்தை அதிக அளவில் இவர் வெளியே கொண்டு வந்தார். நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் இவரோட சேனல்லையும் இவர் பேட்டி கொடுத்த ஒவ்வொரு ஒரு பத்திரிகை ஒரு பேட்டிக்கெல்லாம் ஒரு பத்திரிகைகள் இவரோட கருத்துக்கள் புக்குல இதுல எல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அதெல்லாம் நமக்கு வந்து அதெல்லாம் இப்ப அவரோட தன்மைகளை இந்த இடத்துல நான் பேசும்போது என்னன்னா, அவர் ஜோதிடத்தை அந்த அளவுக்கு நேசிச்சிருக்கார். ஏன்னா அவர் ஜோதிடர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் ஜோதிடமாக இருந்தபோது அவர் நமக்கு தெரியக்கூடிய ஒரு தன்மை வந்ததுன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா அவரே வந்து நாங்கள் வந்து சென்னையில் ஒரு நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருந்துச்சு போன மாசமே. அது வந்து எங்கள் அந்த ப்ரோக்ராம்னால அவரை மீட் பண்ண முடியாத போச்சு. அவர் வெளியூர் போயிட்டார். இல்லாட்டி எங்களோட மீட்டிங்க்கு அவர் வந்து தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு தன்மையாக இருந்துச்சு. அந்த ஒரு தன்மை எங்களுக்கு கிடைக்காத போச்சு, அவரை சந்திக்கக்கூடிய தன்மை. இருந்தாலும் அவரோட இந்த பிரிவுக்கு அவரோட ஆன்மா இந்த பிரபஞ்சமெல்லாம் எங்க ஜோதிடத்தின் மூலியமாகவும் அவர் இருந்து கொண்டு இருக்கிறார் என்ற ஒரு உண்மையான ஒரு நிலைப்பாட்டை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஜாதகத்தோட ஒரு தன்மை இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பொது இதில் பேசும்போது அவர் வந்து அவங்க குடும்ப விஷயத்தெல்லாம் நம்ம பேச முடியாது, அந்த குடும்பத்தின் நிலைப்பாட்டில் நம்ம சொல்ல முடியாது. அவர் ஜோதிடத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சார். இந்த பொது வாழ்க்கைக்கு எந்த மாதிரி செஞ்சிருக்கார், சினிமா துறை, இந்த மாதிரி ஒரு அவரோட வாழ்க்கையை பத்தி இந்த கிரகங்கள் எது எது கொடுத்துச்சு என்பதை மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம் கேட்டு, சிம்ம லக்னத்தில் பிறந்துட்டாவே இந்த பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வாங்க. சிம்ம லக்னம் என்றவே பிரகாசம் தன்மை உடையதாக இருக்கும். அப்ப இவங்களோட திறமைகள் எங்க இருக்குன்னா நெருப்பு தத்துவம் மாதிரி, நெருப்பு எரிஞ்சா வெளிச்சம் தானா கிடைக்கும் அப்படிங்கிறது. அதனாலதான் வீட்டுக்கு ஒரு இருள் இருந்துச்சுன்னா ஒரு தீபத்தை போடுன்னு சொல்லுவோம். அது மாதிரி சிம்மமும் தனுசும் மேசதெல்லாம் நெருப்பு தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசிகள். அப்ப அந்த ராசியில் பிறக்கிறவங்க எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்தில் தன்னோட நிலைப்பாட்டை வெளிக்காட்டி கொண்டே இருப்பார்கள் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன். மீண்டும் ஒரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இந்த ஆய்வை கேட்டு உங்களோட கருத்தையும் பதிவிடுங்கள் நண்பர்களே.